கலக்க போவது யாரு பாலா அவர்கள் எதுக்காக இந்த மாதிரி உதவிகளை செஞ்சு வீடியோ எடுத்து போடுறாரு, இதெல்லாம் பப்ளிசிட்டிக்காக தான் பண்றாரு அப்படின்னு பலவிதமான ஹேட்ரட் இப்போ அவருக்கு உருவாகி இருக்கு. நான் எதுக்காக வீடியோ எடுத்து போடுறேன் அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்கத்தை இப்ப கொடுத்திருக்காரு பாலா அவர்கள். நான் ஃபர்ஸ்ட் நான் பண்ற உதவிகள் யாருக்கும் தெரியாம தான் செஞ்சுட்டு இருந்தேன். என்னால என்ன முடியுமோ அதை தான் நான் செஞ்சுட்டு இருந்தேன். ஆனா அதுக்கப்புறமா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நான் வெளியில தெரியற மாதிரி செஞ்சா அவன் அந்த மாதிரி பண்றான், நம்மளும் இந்த மாதிரி உதவி பண்ணலாம் அப்படின்னு யாருக்காவது ஒருத்தருக்கு தோணா கூட அது நல்லது தானே அப்படின்னு நினைச்சுதான் இப்போ நான் என்ன விஷயம் பண்ணாலும் அதை வீடியோவா வெளியிடுறேன். ஆனா அதை தப்பா பேசுறவங்க பேசினா பேசிட்டு போகட்டும், இந்த வீடியோ பார்த்து யாராவது ஒருத்தர் கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செஞ்சாலும் அது எனக்கு போதும் அப்படின்னு கலக்க போது யாரு பாலா அவர்கள் தனக்கு வந்த ஹேட்ரட் எல்லாத்துக்கும் இப்படி ஒரு தக் லைஃபான ரிப்ளையை கொடுத்திருக்காரு. பாலா அவர்கள் கஷ்டப்பட்டு சின்ன சின்ன கேரக்டர்ல விஜய் டிவில நடிக்க ஆரம்பிச்சு இப்போ ஒரு பெரிய ஸ்டாரா வந்திருக்காரு அப்படின்னே சொல்லலாம். சமீபத்துல அவர் ஒரு திரைப்படத்துல கூட கமிட் ஆகியிருக்காரு ஹீரோவா. இப்படி அவர் சின்ன சின்ன விஷயம் எல்லாம் செஞ்சு அண்ட் மக்கள் மத்தியில ரொம்பவுமே பிரபலமா இருக்காரு. இருந்தாலும் அவருக்கு நெகட்டிவான கமெண்ட்ஸுகளும் வரதான் செய்யுது. இந்த விமர்சனங்களை தாண்டி அவர் என்னெல்லாம் அவரால் உதவி செய்ய முடியுமோ அது எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு அவருடைய நண்பர் அமுதவாணனும் சொல்லியிருக்காரு. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம சொல்லுங்க.